Praise the Lord. இன்றைய மன்னா, ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். லூக்கா 1:28. ஸ்திரீகள் அப்படின்றது என்னன்னா, இப்போ நம்ம வந்து இன்னைக்கு உமன்ஸ் டேயே எல்லாரும் எல்லா பெண்களும் இன்னைக்கு நிறைய பேர் எல்லாருக்கும் விஷ் பண்ணியிருப்பாங்க. Happy women's day, happy women's டேன்ட்டு நிறைய பேர் விஷ் பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து சாதிக்க பிறந்தவர்கள். நம்ம நிறையா நேரத்தில் கர்த்தர் வந்து நம்மளை பலவீன பாண்டம்னு பைபிள் எழுதியிருக்காரு, அதனால நம்ம ரொம்ப பலவீனமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நம்மளே தாழ்த்திக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. பலவீன பாண்டம்ன்றது கர்த்தர் அதை சொல்லலை, நம்மளை பலவீன பாண்டம்னு சொல்ல கிடையாது. அதில் நம்ம வந்து சாதிக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். எப்படி வந்து இங்கே வந்து நிறையா ஒவ்வொரு அந்த ஒரு ஸ்திரீ என்ன பண்ணுவா, பெரிய ஒரு பரிமள தைலத்தை கொண்டு வந்து என்ன பண்ணுவா, கர்த்தரோட பாதத்தில் ஊற்றி அந்த இடத்துல தன் தலைமுடியால் அவர் பாதத்தை கழுவுவா. பரிமள தைலம் வந்து ஒரு விலை உயர்ந்த தைலம். அந்த தைலத்தை கொண்டு வந்து கடவுளோட பாதத்தில் ஊற்றுவா. அதே மாதிரி ஏசப்பா வந்து கல்லறையை விட்டு அவர் வெளியில வரும்போது பார்த்தது ஒரு பெண், மகதலேனா மரியாள் தான் முதல் வந்து காட்சி அளிச்சார் அவர் உயிர் தெழுந்தப்ப. அப்ப வெளியில வரும்போது அதே நேரத்துல அன்னாள்ன்றவ வந்து தனக்கு ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு நாம ஒரு இடத்துல உக்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு மற்றவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இல்லாம ஆலயத்துக்கு தினமும் போய் போய் அழுது ஜெபிச்சு சாதிச்சு ஒரு குழந்தைய பெற்றுக்கிட்டா. அதே நேரத்துல ரெபேக்காள்ன்றவ தான் எலியேசர் வரும்போது அவனுக்கும் அவன் ஒட்டகத்துக்கும் தண்ணி குடிக்கிற பெண் தான் வந்து என் ஈசாக்குக்கு ஏற்ற மணமகள்னு சொல்லிட்டு ஒரு அடையாளத்தை கேட்டுட்டு போவான். அப்ப பொறுமைசாலியான பெண்ணா இருந்தா. ஏன்னா ஒரு குடம், ஒரு ஒட்டகம் வந்து கிட்டத்தட்ட தண்ணி நிறைய குடிக்கும். அப்ப 10 ஒட்டகம் வந்து ஒரு ஒட்டகம் 40 குடம் தண்ணி குடிக்குதுன்னா 10 ஒட்டகம் 400 குடம் தண்ணி ஊற்றும் குடிக்கும். அப்போ அவ்வளோத்தையும் பொறுமையாக இறைச்சி இறைச்சி ஊற்றிருப்பா அவ. ஒரு குடம் இறைக்கிறப்பே நமக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல ரெபேக்காள் மாதிரி ஒரு பொறுமையை கற்றுக் கொடுத்த பொறுமையாக இருந்ததுனால தான் அவள் ஈசாக்குக்கு ஒரு பெண் மணமகளாக ஆனா. அதே நேரத்தில் ரூத் வந்து நகோமி வந்து ஹஸ்பண்டை இழந்தா, பிள்ளைங்களை இழந்தா, தன்னோட மருமகளோட வெளியில வரும்போது அவ ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட பெண் தான். மற்ற யாருமே எல்லாமே பிள்ளைங்களே இழந்து போச்சு, ஹஸ்பண்டே இறந்து போயிட்டா அப்படின்றப்ப ஒரு பெண் ஒரு இடத்துல உட்காராம மூலையில உட்காந்துக்கிட்டு இருக்காம ஏந்திரிச்சு போறா. போய் ரூத் வந்து தன் மாமியை ஒரு ஓர்பால் வந்து மாமியை முத்த செய்து போயிடுறா. ஆனால் ரூத் மட்டும் அவளை விடாம பற்றி கொண்டு அவ கூடயே போய் போவாஸ் தோட்டத்துல போயிட்டு அவனுக்கு ஒரு குழந்தைய, நகோமி ஒண்ணுமே இல்லாம நான் வந்தேன், எதுவுமே அவ கையில இல்லை. அப்ப என்னை வந்து நகோமின்னு சொல்லாத மாறான்னு சொல்லுன்னு சொல்லுவா ஒரு இடத்துல. இன்னொரு இடத்துல கர்த்தர் வந்து உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வார் அப்படின்னு, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் வரும்ன்ற வார்த்தையின்படி யூத குலத்து ராஜ சிங்கமே வந்து இந்த ரூத் வம்சத்துல தான் பிறந்தார். அந்த நகோமி, போவாஸ், இந்த ரூத் இந்த வம்சத்துல தான் அவர் பிறந்தார். அப்ப ஒரு பெண்ணா இருந்து சாதிக்க முடியாது அப்படின்னு நம்ம பைபிள்ல நிறைய பெண்கள் இருக்காங்க. 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ அவ வந்து அதே மாதிரிதான் அவளும் வந்து எப்படியாவது போய் ஏசப்பா கிட்ட போயிட்டு ஒரு அற்புதத்தை பெற்றுக்கணும்னு சொல்லிட்டு வஸ்திரத்தை தொட்டு தான் பெற்றிருக்கிறா. 18 வருஷம் கூனியா இருந்தவளும் அதே மாதிரிதான் போய் தொட்டு தான் கூனியா இருக்கவளையும் கர்த்தரை சுகமாக்குறாரு. இந்த மாதிரி பெண்கள் வந்து நிறைய, டெபோரால் வந்து ஒரு தீர்க்கதரிசி, அவளும் அப்படிதான். அப்ப வந்து யாகேல் வந்து ஒரு ஆணி அடித்தே வந்து ஒருத்தனை கொலை பண்ணுவா. அந்த அளவுக்கு வந்து பைபிள்ல நிறைய கேரக்டர்ஸ் பெண்களை குறித்து இருக்கு. பெண்கள் வந்து பெண்களாகிய நம்ம வந்து ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காம எப்பயுமே கர்த்தருக்காக எழும்பணும். எலும்பு எலும்பு சீயோனே எலும்பு, உன் வல்லமையை தரித்துக்கொள், கர்த்தர் நம்மளோட இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நான் பெண்ணா பிறந்ததே பாவம், நான் இப்படி வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், இப்படி எனக்கு ப்ராப்ளம் ப்ராப்ளம் ப்ராப்ளம்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறதே நமக்கு ப்ராப்ளம் தான். எல்லா ப்ராப்ளமையும் தூசியை உதறிட்டு எழும்புங்க. எந்தெந்த பெண் இதை கேட்டுட்டு இருக்காங்களோ தூசியை உதறிவிட்டு எழும்புங்க. நம்ம சாதிக்க பிறந்தவங்க, ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்காம இந்த பெண்கள் தினத்துல நம்ம சாதிக்கணும். சாதிச்சு சாராள் இருக்கா, ஆகார் இருக்காரு, லேயாள் இருக்கா, இது மாதிரி ராகாப்புன்ற ஒரு வேசி. ஆனா அவ என்ன பண்ணுவா, 2 பேரை காப்பாற்றி ஒரு கொடியை வந்து சிவப்பு கொடியை அவ இதுல வீட்டுல தொங்க விட்டு 2 பேரை காப்பாற்றுவா ராகாப். அதே மாதிரி கனப்பொருந்த ஸ்திரீ அப்படிதான், அவளுக்கு கிரேட் உமன்னு பேர் இருக்கு. அவ வந்து ஒரு எலியா தீர்க்கதரிசி எப்படி வந்து பாதுகாத்தா சொல்லுங்க. அவளும் ஒரு பெண் தான். அவளை வந்து அவருக்கு அரை வீட்டை மாடியெல்லாம் கட்டி அவனை தங்க வச்சு அவனுக்கு ஒரு குழந்தையை கொடுத்து அந்த குழந்தை இறந்துரும். அதுக்கப்புறம் எலியா கிட்ட போய் அந்த குழந்தைக்கு திருப்பி உயிர் வந்தது. இது ஒரு இது. அப்ப ஒவ்வொரு பெண்களும் நிறைய சாதிச்சிருக்காங்க. அப்ப வந்து நம்ம இந்த பெண்கள் தினத்துல நம்ம ஒரே மாதிரி இருக்காம நம்ம சாதிச்சணும், எல்லா விஷயத்துலையும் சாதிக்கணும். கர்த்தர் நம்ம கூட இடைப்படுவாரு. பாவியின் மீது ஏன் இந்த அன்பு இன்னும் புரியலையே, சொல்ல தெரியலையே, சித்தம் என்பது வைத்திட்ட பின்பு வாழ தெரியலையே, வாழ தெரியலையே, தேவனே ஜீவனே இயேசுவே வழி சத்தியமே ஜெபம். நேற்றும் இன்று மாறாத எங்கள் பரமபிதாவே, உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். அந்த வேத வசனத்தின்படி எந்தெந்த ஸ்திரீயெல்லாம் இதை கேட்டு விட்டுட்டு இருக்காங்களோ அவங்க மனசுலலாம் நீங்க பேசுங்க ஏசப்பா. ஒரு சமாரியா ஸ்திரீன்றவ வந்து ஒரு விபச்சாரி தான். ஆனா அவளைக்கிட்ட நீங்க போறப்ப ஜீவ ஊற்று என்னிடத்தில் இருக்கு, நான் கொடுக்குற தண்ணியை நீ குடித்தா ஒரு காலம் தாக எடுக்காதுன்னு சொல்லி சொன்னோன்னே உங்களுக்காக எழும்பி அவ என்ன பண்றா, ஒரு ஊரையே வந்து ரட்சிப்புக்குள்ள நடத்துறா. அவ ஒரு பெண், ஆனா அவ மேல உள்ள கரையை அவ யோசிக்கல. கர்த்தர் உங்களுக்காக அவ எழும்பி பிரகாசித்தா. அதே மாதிரி பரிமள தைலத்தை உடைத்து ஊற்றுறது அந்த ஸ்திரீயும் ஏசப்பா, அவளும் அப்படிதான். யாரை பத்தியும் கவலைப்படல. அங்க எல்லாம் உள்ள சுத்தி ஜென்ஸா இருக்காங்க. அவ்வளோ ஜென்ஸுக்கு மத்தியில ஒரு லேடி உள்ள வரா தைரியமா வந்து பரிமள தைலத்தை ஊற்றுறா உங்க மேல, அந்த பாதத்துல ஊற்றுறா. அதே மாதிரி எங்க கண்ணீர் உம்முடைய பாதத்துல இருக்கு ஏசப்பா. யார் யார் என்ன குறைபாடுகளோட என்ன பிரச்சனைகளோட இருக்கிறாங்களோ எனக்கு தெரியாது ஏசப்பா. பெண்கள்ன்றத வந்து சாதாரணமா அசால்ட்டா கேலி கூத்து கிண்டலா நினைக்கிற ஒவ்வொருத்தர் மத்தியிலையும் எங்களை எழும்பி பிரகாசிக்க வைங்க ஏசப்பா. யாரும் எந்த காரியத்தை கொண்டு அசால்ட்டா நினைச்சிடக்கூடாது ஏசப்பா. பெண் தானே பெண் தானே அப்படின்னு சொல்லிடக்கூடாது ஏசப்பா. எல்லா இடத்துல எங்களை பயன்படுத்துங்க ஏசப்பா, சாதிக்க வைங்க ஏசப்பா. உமக்காக எழும்பணும் ஏசப்பா. எலும்பு எலும்பு சீயோனே எலும்பு, உன் வல்லமையை தரித்துக்கொள்னு சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா. தூசியை உதறிட்டு எலும்பு எலும்பு, பெண்களை எலும்புங்க, கர்த்தருக்காக எலும்புங்க, கர்த்தருக்காக பயன்படுங்க, கர்த்தருக்காக ஓடுங்க அப்பா. வேதத்தை வாசித்து ஒவ்வொரு நாளும் தியானிக்க பெண்கள் என்று அசால்ட்டா இருக்கிற ஒவ்வொரு மத்தியிலும் எங்களை எழும்பி பிரகாசிக்க வைங்கப்பா. கேட்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்கப்பா, வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.